ரத்னம்மா, நான் படத்துல டயலாக் பேசியிருக்கேன். எனக்கு உடம்பு முடியாம இருக்கு. எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்க போறாங்க. இப்ப இந்த பட்டுப்பூச்சிக்கு பிரீமியர் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? பிரீமியருக்கு நான் போக போறதில்ல. ரத்னம்மா, நான் ஒரு டான்சர். இந்த ஆக்டிங்லாம் என்னால செய்ய முடியும்னு தோணல. ரத்னம்மா, நான் உனக்கு அப்புறம் ஃபோன் பண்றேன்.
யோ, நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, வெளில போனேன். திரும்ப திரும்ப.
சில்க் மேடம், நீங்க எப்படி இருக்கீங்க மேடம்?
நீயா?
சில்க் மேடம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
மேல இருக்கிறவன் என் கூட விளையாடுறான். மொத்தமா ஆயிரம் ரூபா போதும்னு நினைச்சேன். ஆனா நீங்க பார்க்க ரொம்ப ரிச்சா இருக்கீங்க.
பத்து லட்சம் கூட இப்ப பத்தாது. ஒன்னு தெரியுமா, நீ எனக்கு ரொம்ப லக்கி. நீ எப்ப வந்தாலும் ஏதாவது நல்லது நடக்கும்.
நீங்க இப்படி என்ன ஸ்டார்ட் பண்ணி விட்டீங்களே. முத்தத்துக்கு ஆயிரம் ரூபாய் செக்யூரிட்டி கார்டு கிட்ட கொடுத்துட்டு போறேன் மேடம். நீங்க ரொம்ப நல்லவங்க மேடம், நீங்க ரொம்ப நல்லவங்க. I'm so happy.
சில பேரோட படங்கள் மனசை தொட வைக்கும், சில பேரோட படங்கள் சிந்திக்க வைக்கும். ஆனா இவங்க ஆபாசத்தையே மையமா வச்சு இந்த படத்தை ஓட்ட பாக்குறாங்க. ஆனா சில்க் ஃப்ளாப் தான், டோட்டல் ஃப்ளாப். இதான் என் கருத்து.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Thank you thank you thank you.
படம் ரொம்ப நல்லா இருந்ததா?
நல்லா இருந்துங்களா?
படம் ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
ரொம்ப சந்தோஷமா.
What a film, what a film.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா? இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு மட்டமான படத்தை நான் பார்த்ததே இல்லை. ஆனா ஒரு விஷயம் இதுல சூப்பரா இருக்கு.
சில்க் தானே?
ஒரு நல்ல படம் பண்றதுக்கு ஒரு நல்ல டைரக்டர் தேவைன்னு இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். டான்சர் தேவையில்லை. But you don't worry.
இந்த படம் ஓடும்ல?
ம், அதுக்கு சான்ஸே இல்லை. ஆனா நான் இப்பவும் உங்க கூட மறுபடியும் வேலை செய்ய தயாரா இருக்கேன். ஏன்னா நீங்க தான் எனக்கு பிரேக் கொடுத்தீங்க. இந்தாங்க, இதை குடிங்க. திட்டினா கூட காதுல தேனா விழும்.
பட்டுப்பூச்சி,
பொறாமையில வயிறு எறிஞ்சிட்டு போறான்.
அவனை விட்டு தள்ளு. அவன மாதிரியே அவன் சரக்கும் கேவலமா இருக்கு.
ஆனா அவன் சொன்னது ஒருவேளை உண்மையாயிடுமோ?
அதெல்லாம் இல்ல, நாம அவனுக்காக ஒன்னும் படத்தை எடுக்கல. நம்ம திறமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தெரியும்.
ஆ ஹலோ சில்க், ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்கறேன். இங்க முதல் தடவையா வரியா?
ஸ்டில் கேமரா முன்னாடி கூட நல்லாவே நடிக்கிறீங்க.
சார் கொஞ்சம் ஒட்டி நில்லுங்க சார்.
போதும் போதும், உள்ள போலாமா? ஆக்ஷன்லாம் உள்ளதானே?
ராத்திரியில நெருக்கமா பழகுறீங்க, பகல்ல மட்டும் தள்ளி தள்ளி போறீங்க.
Hello control yourself Silk. இங்க என்ன எல்லாருக்கும் தெரியும். என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சதுன்னா பிரச்சனை ஆயிடும். சாயந்தரம் மீட் பண்ணலாம் ஃபார்ம் ஹவுஸ்ல.
அப்போ இப்போ?
ஹாய். இப்போ போய் ரேஸ் விளையாட. நல்ல குதிரை மேல பணத்தை கட்டு.
நான் உங்க மேல பணத்தை கட்டியிருக்கேன், என்ன தோக்க விட்டுறாதீங்க.
ஈவினிங் பார்க்கலாம்.
அங்க பாத்தியா சிலுக்க, இவ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா?
கண்ட கண்டவங்களா இங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவளோட படத்தை மட்டும் இல்ல, இவளோட போஸ்டர் கூட நான் பார்க்க மாட்டேன்.
அட நீங்களா? நீங்க எப்படி இங்க ரேஸ் கோர்ஸ்ல?
ஏன் நான் ஏன் இங்க வரக்கூடாது? நானும் ஒரு ஸ்டார் தான். தெரியாம தான் கேக்குறேன். சூட்டு கோட்டு போட்டு அவங்களும் புசு புசுன்னு இங்கிலீஷ் பேசுறவங்க மட்டும் தான் இந்த இடத்துக்கு வரணுமா?
நீங்க சில்க் தானே?
ஆமா சில்க் தான். அதுக்கு என்ன?
நான் உங்களோட ஃபேனுங்க.
என்ன இங்க யாராலையும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சேன்.
இங்க இருக்கிற குதிரைகளையும் வந்திருக்கிற நாலு கழுதைகளையும் தவிர உங்களை எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
Thank you. Hello, நான் ஒன்பதாம் நம்பர் குதிரை மேல பெட்டு வைக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்?
சில்க் மேடம், அந்த குதிரை மேல பெட்டு கட்டாதீங்க. இது வரைக்கும் யாரும் கட்டினது இல்ல. கட்டினாலும் பணம் திரும்பி வராது.
யாருக்காவது இந்தியா வெஸ்ட் இண்டீஸ தோக்கடிச்சு வேர்ல்டு கப் ஜெயிக்கும்னு தெரியுமா? ஜெயிச்சதுல யாருமே பெட்டு கட்டலைன்னா அது எப்படி ஜெயிக்கும்? அது குதிரை, கழுத இல்ல. இந்த பணம்
தோக்குறது கன்ஃபார்ம்.
ஜெயிக்கும்.
ரமாகாந்த் சார், உங்க குதிரை மேலேயும் பணம் கட்டியிருக்காங்க.
இது வரைக்கும் இந்த குதிரை எனக்காக ஜெயிக்கல. கடவுள் அருளால சில்காக இன்னைக்கு ஜெயிக்கட்டும்.
நீங்களும் இன்னைக்கு கட்டிருக்கீங்க.
Come on, come on, come on, cheer up. அது கண்டிப்பா ஜெயிக்கும்.
Come on, come on, come on. Come on, come
Move.
Come on, come on.